நமஸ்காரம் எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே. இப்படி தானே ஆரம்பிக்கணும். இது ஒரு மேடை பேச்சு மாதிரி ஆகிடும். அப்படி இல்லை. அதாவது இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்படி ஆரம்பிக்கலாம். ஏன்னா இன்றைய விசேஷமானதொரு நாள், அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குழந்தை ஸ்ரீராமருக்கு அவர் பிறந்த இடத்திலே அயோத்தியிலே பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள். சார், பிராண பிரதிஷ்டைனா என்ன சார்? நாமெல்லாம் சவுத்தில் கும்பாபிஷேகம்னு சொல்கிறோம். கும்பத்திற்கு அபிஷேகம், அதாவது கலசத்தை வைத்து கோபுரத்தை எழுப்பி, சாங்டம் சாங்டோரியம் கருவறை, அதன் மேல் கோபுரத்தை எழுப்பி அந்த கோபுரத்திலே கலசம் வைத்து அந்த கலசத்திற்கு கும்பாபிஷேகம் செய்து அந்த நீரிலிருந்து கீழே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கோ அல்லது பெருமாளுக்கோ அம்பாளுக்கோ முருகனுக்கோ அதை பிரதிஷ்டை செய்வார்கள். அந்த பிரதிஷ்டை செய்கிற வரைக்கும் எல்லாரும் உள்ளே போகலாம். யார்? சிற்பி உள்ளே போகலாம், அங்கே இருக்கக்கூடிய கட்டடக்கலை நிபுணர்கள் உள்ளே போகலாம், அதை செய்வதற்கான மற்ற அதிகாரிகளோ மற்ற வேலைக்காரர்களோ அனைவரும் அந்த இடத்திற்கு போகலாம். அதுவரையில் எல்லோரும் செல்லலாம் இல்லையா? அதுதானே நியாயம். அதற்கு பின் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. வீட்டில் நம்ம பார்க்குறோம் இல்லையா? வீடுங்கிறது ஒரு மூன்று அடுக்கு வீடாக இருந்தது அப்படின்னா யார் யார் எங்கெங்கே இருக்க முடியும்? வீட்டுக்கு முன்னாடி அதை வீடு கட்டி முடிப்பதற்குள்ளே எல்லாம் வேணாலும் யார் வேணாலும் மேசனாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், அல்லது இரும்பு ஒலி கொடுப்பவர்களாக இருக்கட்டும், ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணுறவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் உள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த வீட்டிற்குள்ளே நாம் கிரகப்பிரவேசம் செய்து உள்ளே சென்றபின் ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நாமளே வச்சுருக்கோம் இல்லையா? சில சந்தர்ப்பங்களில் தான் சில இடங்களுக்கு போக முடியும். எந்த சமயத்தில் எந்த இடங்களுக்கு போக முடியும்னு நம்மளுக்கு தெரியும். எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா இடத்துக்கும் போக முடியாது, எல்லோராலும் போக முடியாது. அதே மாதிரி தான் இந்த பிராண பிரதிஷ்டை. நார்த் இந்தியாவில் கலசத்தை வைத்து அந்த கோபுரத்தை கட்டி முடித்த பின் செய்வது அல்ல. எப்பொழுது விக்கிரகத்தை அங்கே கொண்டு போய் வைக்கிறோமோ, ஒரு உருவத்தை நாம் அங்கே வைக்கிறோமோ, அந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது பிராண பிரதிஷ்டை என்பது. இதே தான் நம்மளுக்கு முன்னாடி தெரியும். சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவில் இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். உதாரணத்துக்கு சோம்நாத் டெம்பிள். சோம்நாத் டெம்பிளும் இதே மாதிரி பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதற்கு பிறகு ஐந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு வருடத்துக்கு பிறகுதான் ஐந்து மண்டபங்கள் கட்டி அந்த சாங்டம் சாங்டோரியத்துக்கு மேலே கூரை போட்டு அதற்கப்புறம் கலசம் எல்லாம் வைத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இது அவர்களுடைய வழக்கம். சார், இப்போ நம்ம மதுரையில் ஒரு பேச்சு பேசுகிறோம், கோயம்புத்தூரில் ஒரு பேச்சு பேசுகிறோம், எல்லாம் தமிழ் தான். ஆனால் மெட்ராஸ்க்கு வந்தால் வேறு மாதிரி பேசுகிறோம். இது ஒவ்வொருத்தர் வழக்கு மொழி வேறு மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துல அவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடியது சிஸ்டம் வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? இதை போய் நம்ம குத்தம் சொல்லலாமா? நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு நாம் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தருக்கு சொல்ல முடியுமா? அவர்கள் செய்யும் வழிமுறை அது. அதை நாம் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்ல முடியாது. இதை சில ஆச்சாரியர்களே குறை சொல்கிறார்களே, சொன்னார்களே. ஆமாம், அவர்கள் மேல் நாம் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களெல்லாம் மடாதிபதிகள், ஒரு மடத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். அதற்காக வழி வழியாக நிறைய படித்துவிட்டு நிறைய உழைத்து விட்டு அந்த இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் குத்தம் சொல்வதில் அர்த்தம் கிடையாது. ஆனாலும் அவர்கள் இப்போ வேற ஒரு மதத்துல போய் ஒரு சடங்கு நடக்கிற போது அந்த மதத்தால அந்த சடங்கை வந்து தவறு என்று சொல்லிவிட்டு அந்த இடத்துல எழுத முடியுமா? அந்த உரிமையை கொடுப்பது அன்றிலிருந்து இன்று வரை சனாதன தர்மம். நீ எவ்வளோ வேணாலும் என்னை திட்டிக்கோ, தொண்ணூத்தொம்பது தடவை நீ என்னை திட்டிக்கோ அப்படின்னு இடம் கொடுத்தவர் கிருஷ்ணன் சிசுபாலனுக்கு. பகவான் ராமன் காடிலே காட்டிலே யாத்திரை வந்தபோது ஜாபாலியுடன் வாக்குவாதமே செய்கிறார். அதுதான் சனாதன தர்மம். என்றென்றும் யார் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அதை புரிந்து கொள்ளக்கூடியது. ஸோ அந்த சனாதன தர்மத்திற்கும் வழிபாட்டு முறைக்கும் வேறுபாடு உண்டு. சனாதனம் என்பது எல்லோரையும் அரவணைக்கக்கூடியது. அதனால் இவர்கள் பேசுவது பேசட்டும் என்று இருக்கலாம். ஆனால் அவர்கள் பேசியது சரியா என்றால் இந்த விஷயத்துல இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிராண பிரதிஷ்டையிலே இவர்கள் செய்வது சரி என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. அவர் அவர்கள் பேசியது சரியில்லை என்பது போல் தோன்றுகிறது. அது அவர்கள்தான் உணர வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் நாம மட்டும்தான் இருக்கோமா? இப்போ சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, கணவனுக்கு பின்னாடி மனைவி இருக்கிறாள் அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி யார் யாரோ இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அவர்கள் பின்னாடி யார் இருக்காருன்னு நமக்கு தெரியாது. மூளை கூட இருக்கலாம், அவர்களுடைய மூளை அதிகமாக வேலை செய்யலாம். சரியா? ஸோ அவர்கள் சொன்னது தவறு. இப்பொழுது பிராண பிரதிஷ்டை என்பது அந்த கலாச்சாரத்தை ஒட்டி, அங்கே இருக்கக்கூடிய ஆகமத்தை ஒட்டி. ஆகமம்னாலே நிறைய இருக்குது. சைவ ஆகமம் இருக்குது, பாஞ்சராத்திர ஆகமம் இருக்குது, வைகானச ஆகமம் இருக்குது, மற்ற பல ஆகமங்கள் இருக்குது இல்லையா? சைவ ஆகமத்தை ஒட்டி வரக்கூடிய மடாதிபதிகளே ஒரு மடாதிபதி இன்னொரு மடாதிபதிக்கு வேறுபடுகிறார்கள். அப்படி இருக்கிற போது இந்த இடத்தில் பிராண பிரதிஷ்டை என்பது சரிதான். சரி, இது மூன்றாவது வாதம் என்னென்ன, டைம் சரியா, மதியம் பன்னிரெண்டு மணி அப்படிங்கிறது. இதைத்தான் அடிக்கல் நாட்டு விழாவிலும் எதிர்த்தார்கள், ஏற்படுத்தினார்கள். அந்த அடிக்கல் நாட்டு விழா, இன்னொரு விஷயம் சொல்றேன். அந்த அடிக்கல் நாட்டு விழாவானது ராகு காலத்திலே செய்யப்பட்டது.
ராகு காலத்திலே சில பேர் ஐயோ இதை செய்யலாமா சார், ராகு காலமாச்சே, யமகண்டமாச்சே அப்படின்னு. சார், ராகு மேலே தான் பெருமாளே படுத்துட்டு இருக்கார் இல்லையா? ஆதிசேஷன் மேலே தான் படுத்துட்டு இருக்கார் பெருமாள். அந்த ஆதிசேஷன் சொன்னதுதான் ஜோதிடம். வேதத்தின் அங்கமாக விளங்கக்கூடிய ஆறு அங்கத்தில் ஒன்று ஜோதிடம். அதை சொன்னது ஆதிசேஷன். ஸோ அந்த நேரத்தில் செய்வது என்பதில் என்ன தவறு இருக்கிறது? அதே போன்று இந்த மதிய வேளை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயத்தை உணரணும். மதியம் நம்முடைய நிழல் நமக்கு தெரியாது. அதுவும் பன்னிரெண்டு பன்னிரெண்டரை மணிக்குள்ளே மேலே சூரியன் இருக்கும்போது நம்மால் நம் நிழலை பார்க்க முடியாது. நம்மால் நம்மை மட்டும்தான் உணர முடியும். ஸோ அந்த சந்தர்ப்பத்திலே நாம் உணர்வது சூரியனை மட்டும்தான். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதனால தான் அதற்கு மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்த அந்த ராமனுடைய விசேஷங்களை நாம் பார்த்தோம்னா அது இன்னொரு காலையில் பார்க்குறோம். ஏன்னா ராமனுடைய ஜாதகமும் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அந்த துல்லியமான ஜாதகமும் அன்று அமைந்திருக்கக்கூடிய ஜாதகமும் எப்படி ஒத்து போகின்றன அப்படின்னு. ஸோ அதனால மூன்றாவது சர்ச்சை கிடையாது. நான்காவது மெயினாக சொல்றது, நீ இவாளை கூட்டியா, இவங்களை அழைத்தியா, அவங்கள அழைத்தியா, நீ உயர்ந்தவன் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் நான் தாழ்ந்தவன், தேவையில்லாத ஒன்று. யார் செய்தால் என்ன? உங்களால் பதினோரு நாள் விரதம் இருக்க முடியுமா? கார்த்தால ஏழு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணிக்கு சுற்று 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 சுற்றிட்டு நம்மளால் ஒரு பத்து நிமிஷம் கையை வச்சுட்டு இப்படி நிற்க முடியல. ஒரு மணி நேரம் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர்கிட்ட இப்படியே கையை வச்சு நின்று பேசிட்டு போகிறார். எழுபத்தி ரெண்டு வயதான பெரிய மனிதர். அந்த மனிதனுக்கு என்ன தில் இருக்கணும் மனசுக்குள்ள? ம்? அந்த மாதிரி ஒரு உணர்வு, இதை செய்து முடிக்க வேண்டும் என்ற உணர்வு. நம்மளால ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து கொட்டினோடனே விட விடங்குது. இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களிலே தீர்த்தமாடி, அக்னி தீர்த்தத்தில் தீர்த்தமாடி, சேது சமுத்திரத்தில் தீர்த்தமாடி, இதை ஒரு அதாவது நம்ம ஒரு விஷயம் எடுத்தோம்னா அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும், டெடிக்கேஷன் இருக்கணும் சார். அப்போ தான் அந்த வேலையை முடிக்க முடியும். இங்கே அலைப்பாயிடுது, இப்போ பல பேர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஒரு காரியத்தை எடுத்தோம்னா ஒரு பத்து நாள் செஞ்சுட்டு எங்கேயாவது ஃபாரின் கிளம்பி போயிடுறது, அதுக்கப்புறம் வந்து திரும்பி டிராக்டரில் போகிறது, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரே ஃபோக்கஸ், எதையும் நம்ம எடுக்கிறோமோ அந்த காரியத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் அதுதான் விரதம் அப்படின்னு சொல்கிறது. அந்த விரதத்தை இவர் எடுத்து செய்து முடித்து காட்டியிருக்கிறார் பாரத பிரதமர். இந்த மாதிரி வேற யாராவது அவங்க அரசியல் பேசுகிறாங்கன்னு வச்சுருந்தா கூட இந்த மாதிரி விரதத்தை எடுத்து இதை போன்று செய்து, ஏன் இதே சங்கராச்சாரியார் இருக்காளே, அவங்க இருக்கிற போது கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி விரதம் இருந்து இந்த ராமனுடைய கோயிலை கட்டிருக்கலாமே.
ஏன் செய்யலை? இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறாங்களே, அன்றைக்கி அவங்க பேசியிருக்கலாமே, அன்றைக்கி கற்றிருக்கலாமே, கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணிருக்கலாமே, அல்லது மத தலைவர்களோடு அமர்ந்து பேசியிருக்கலாமே, அவர்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாமே. எதுவுமே செய்யலை. நான் குத்தம் மட்டும் சொல்லுவேன் அப்படின்னா இது அரசியல் இல்லாமல் வேற என்ன? அதை நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.